ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன்.
கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான இறை உறவுகளே, இன்றைய நாளிலே ஆண்டவரிடம் நாங்கள் மன்றாடுவோமாக. இந்த நாள் முழுவதும் ஆண்டவர் எங்களோடு இருந்து பயணிக்க வேணும் என்று சொல்லியும், எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து வழிநடத்த வேணும் என்று சொல்லி மன்றாடுவோமாக. இன்னுமாக இன்றைய நாளிலே ஆண்டவர் தருகின்ற அந்த இறை வார்த்தைக்கு நாங்கள் செவிமடுப்போம். மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ரெண்டு, வசனங்கள் இருபத்தி மூன்று தொடக்கம் இருபத்தி எட்டு முடிய. ஓய்வு நாளில் இயேசு வயல் வழியே செல்ல நேர்ந்தது. அவருடைய சீடர் கதிர்களை கொய்து கொண்டே வழி நடந்தனர். அப்பொழுது பலர் பரிசேயர் இயேசுவிடம், பாரும், ஓய்வு நாளில் செய்யக்கூடாதை ஏன் இவர்கள் செய்கிறார்கள் என்று கேட்டனர். அதற்கு அவர் அவர்களிடம், தாமும் தம்முடம் இருந்தவர்களும் உணவின்றி பசியாய் இருந்த பொழுது தாவீதின் தாவீது என்ன செய்தார் என்பதை நீங்கள் வாசித்ததே இல்லையா? அபியத்தார் தலைமை குருவாய் இருந்தபோது தாவீது இறை இல்லத்திற்குள் சென்று குருக்களை தவிர வேறு எவரும் உண்ணக்கூடாத அர்ப்பண அப்பங்களை தாம் உண்டதுமன்றி தம்மோடு இருந்தவர்களுக்கும் கொடுத்தார் அல்லவா?
என்றார். மேலும் அவர் அவர்களை நோக்கி, ஓய்வு நாள் மனிதருக்காக உண்டாக்கப்பட்டது, மனிதர் ஓய்வு நாளுக்காக அல்ல உண்டாக்கப்படவில்லை. ஆதலால் ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே என்றார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. பிரியமானவர்களே, இன்றைய அந்த நற்செய்தியினுடைய கரு கருப்பொருளாக ஓய்வு நாள் மனிதருக்காக, மனிதர் ஓய்வு நாளுக்காக அல்ல. பயிர் முக்கியமா, வேலி முக்கியமா, மனிதனா சட்டமா? பயிர்தான் முக்கியம், மனிதன்தான் முக்கியம். இவற்றில் வேறுபட்ட கருத்து இல்லை. ஒரே நிகழ்ச்சியை பார்க்கின்ற இருவரின் கண்ணோட்டத்திற்கு ஏற்ப கருத்துக்கள் வெளிப்படுகின்றன. ஒருவன் வேலிதான் என்று வேலிதான் முக்கியம் என்று வாதிடுகிறான். மற்றவன் பயிர்தான் முக்கியம் என்று சாதிக்கின்றான். எதிலும் நல்லதையே நல்லதையும் சிறந்ததையும் முக்கியமானதையும் பார்க்கும் கண்ணோட்டம் இருந்தால் எதிலும் நல்லது மட்டுமே தெரிய வரும். சீடர்கள் கதிர்களை கொய்து தின்றது இயேசுவை பொறுத்த மட்டில் பெரிய பிரச்சனை அல்ல. ஏனென்றால் பசியிலும் வரப்பில் வழி நடந்து களைத்திருந்த சீடர்களின் நிலையை அவர் அறிவார். சட்டமும் சம்பிரதாயமும் அறிவார். ஆகவே கேட்டார், தாமும் தம்முடன் இருந்தவர்களும் உணவின்றி பசியாய் இருந்தபோது தாவீது என்ன செய்தார்? அபியத்தார் தலைமை குருவாய் இருந்தபோது தாவீது இறையில்லத்திற்குள் சென்று குருக்கள் தவிர வேறு எவரும் உண்ணக்கூடாத அர்ப்பண அப்பங்களை தாம் உண்டதுமன்றி தம்மோடு இருந்தவர்களுக்கும் கொடுத்தார் அல்லவா? இயேசுவின் பார்வையில் சீடர்களின் நீண்ட பயணம், களைப்பு, பசி தெரிந்தது. இடமும் வயல்வெளி செய்த செயலும் பசிக்கு சாப்பிட்டதுதான். அவருடைய அவருடைய அரு அறுவடை செய்து உழைத்து சம்பாதிக்கவில்லை. இவற்றில் புதைந்திருக்கும் மனிதனை பார்த்தார். பரிசேயர்கள் மனிதனையும் மனிதத்தையும் புதைக்கும் சட்டத்தை பார்த்தனர். வேலியை காக்கும் முயற்சியிலும் இறங்கினர். பயிரை விட வேலியை பாதுகாக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். இயேசுவின் கண்ணோட்டம் நமக்கிருந்தால் பயிரை வளர்த்து பாதுகாப்போம், பலரை அது வாழ்விக்கும். வாழ்த்துக்கள். ஆமேன்.